ஹலோ, நான் தனலட்சுமி வண்டிண்ணா, நாமக்கல் வண்டி. ஊர் பக்கம் எதுவும் லோடு இருக்காமாண்ணா? சரிங்கண்ணா, எது வந்தால் கூப்பிடுங்கண்ணா. லோடே பிடிக்க முடியல ஒரு பக்கம் கூட, என்ன தான் பண்ணுறது? ஹலோ, நான் தனலட்சுமி வண்டிண்ணா. என்னண்ணா லோடு பார்த்தீங்களாண்ணா? நேற்று கூப்பிட்டேன், நாளைக்கு பார்க்கலான்னு சொன்னீங்க. சரிங்கண்ணா. தூத்துக்குடி பக்கம் இருந்தால் பாருங்கண்ணா, தூத்துக்குடி மதுரை. என்ன மார்க்கெட்ண்ணா போகுது? அண்ணா மார்க்கெட்டு கம்மியாக சொல்கிறீங்க. போன நடம் இருந்ததோடு இந்த நடம் இரநூறுவா கம்மியாக சொல்கிறீங்க. டீசல் ரேட்டில் ஏறிக்கிட்டு போகுதுண்ணா, அதுக்கு தகுந்த மாதிரி வாடகை பேசுங்கண்ணா. வண்டி இறக்கி ரெண்டு நாள் ஆகுது. இப்படியே இருந்தால் என்னண்ணா பண்ணுறது? நட நடைக்கு ரெண்டு நட மூணு நட இதாகுதுண்ணா, ஆல்ட் ஆகுதுண்ணா. சரிங்கண்ணா, சரி வந்தால் கூப்பிடுங்கண்ணா. ஒரு பக்கம் கூட லோடே பிடிக்க முடியல, என்ன தான் பண்ணுறது? தொழில் நடத்துறதா என்னன்னு தெரியல.
என்னண்ணா லோடு கிடைக்கலன்னு ஏதோ புலம்பிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமாண்ணா, வண்டி வந்து பம்பாய் வந்து நாலு நாள் ஆகுதுண்ணா. லோடு கேட்குறேன், ஆஃபீஸில் லோடே இல்லைங்கிறாங்கண்ணா.
அப்கோர்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு thank you Vijayakumar. முக்கியமான தலைப்பு மார்க்கெட் பிளேஸ் அப்படிங்கிற ஒரு இதாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு எங்களுடைய ஹெட் மார்க்கெட் பிளேஸ் சரவணகுமாரை அன்புடன் அழைக்கிறேன். இது வந்து குரோ டிஜிட்டலோட முக்கியமான ஒரு விஷயம். ஒரு இன்னும் ரெண்டு மாதம் ஒரு மூணு மாதத்தில் நாங்கள் இதை லான்ச் பண்ண போகிறோம். அதை பற்றி ரொம்ப சுருக்கமாக, ரத்தன சுருக்கமாக, நேரம் இல்லாதனால ரத்தன சுருக்கமாக சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கிறேன், அதுக்கு மேலே எடுக்க மாட்டேன். இங்கே ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து நாங்கள் சர்வீஸ் மண்டின்னு இங்கே ஆரம்பித்தோம். அப்போ இந்த சர்வீஸ் மண்டியை சக்ஸஸ் ஆக்குனது நீங்கள் தான், சாமி சார் சொல்லியிருப்பார். ஸோ அப்போ வந்து வினோத் ஆசிரி சார் வந்து ஒரு நாலு ஆப் கொண்டு வந்தார். லேக் ஆர்ட், ஐ அலர்ட்டு, சர்வீஸ் மண்டி, அப்புறம் வந்து இன்னொன்று வந்து டிரைவர் சாரதின்னு. அதில் வந்து பயங்கரமாக சக்ஸஸ் ஆனது வந்து உங்களுடைய சப்போர்ட்னால சர்வீஸ் மண்டி தான். ஓலா ஊபர் ஆப் மாதிரி வந்து மெக்கானிக்ஸ் வந்து வண்டிக்கே போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆப்பை நாங்கள் ரெடி பண்ணோம். பாலா இருந்தார் அப்போ சர்வீஸ் மண்டியில் வந்து ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டில் வந்து அவர் தான் மெயினாக இருந்தார். ஸோ அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கு மொபைலை கொடுத்து, மெக்கானிக்கு மொபைலை கொடுத்து ஆயிரத்தி நூறு மெக்கானிக்கு அந்த மெக்கானிக்கோடைய ஃபீட்பேக்கை எடுத்து ஒரு ஒருத்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா உள்ள நம்ம ஆர்என்டியில் இருக்க இன்ஜினியர்ஸோட வந்து இந்த மெக்கானிக்ஸ், ரோட் சைடில் இருக்க மெக்கானிக்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருப்பாங்க. அவங்களுடைய, அதாவது பிஎஸ் த்ரீ வண்டி இன்ஜினை எடுத்து பிஎஸ் டூக்கு மாற்றுற அளவுக்கு அவங்களுக்கு டெக்னாலஜி தெரிஞ்சிருந்தது. ஸோ அவங்களுடைய ஃபீட்பேக்லாம் எடுத்து பிளான்ட்டுக்கெலாம் அவங்கள கூட்டிகிட்டு போய் ப்ராடக்ட் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னு ஒரு நெட்ஒர்க்கே கிரியேட் பண்ணோம். ஸோ இப்போ இன்னைக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு மெக்கானிக் வந்து இந்த ஹெச்பிசிஎல் ப்ரோக்ராமும் வந்து பேரலாக ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பாம்பேயில் லான்ச் பண்ணது எந்த ப்ரோக்ராம்னு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் தான் நம்பர் ஒன் சேனல் பார்ட்னர். இன்னைக்கு வந்து நாங்கள் இந்தியாவில் வந்து அஹ், இந்த மெயினாக வந்து ஐஓசிஎல், பிபிசிஎல், ஹெச்பிசிஎல் இவங்க மூணு பேரும் வந்து தொண்ணூறு பர்சன்ட் டீசல் சப்ளை பண்ணுறாங்க. அதில் ஹெச்பிசிஎலோடைய நெட்ஒர்க்கில் ஆல்மோஸ்ட் ஒரு இருபதாயிரம் பங்க்ஸ் இருக்கு. இவங்களுக்கு இருக்க சேனல் பார்ட்னருக்கு எல்லாருக்குமே வந்து ரோட் சைடு அசிஸ்டன்ஸ் கொடுக்கறது வந்து இந்த சர்வீஸ் மண்டி மெக்கானிக். ஸோ இது சக்ஸஸ் ஆனதுக்கு காரணம் வந்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ்லாம். நாங்கள் இப்போ தீபக் வந்து அப்போ இருந்தே ஆரம்பிச்சது தான். நீங்கள் இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் ஒரு வண்டி வந்து பிரேக் டவுன் ஆச்சு. அப்போ இந்த சர்வீஸ் மண்டி மெக்கானிக் நெட்ஒர்க்கில் வச்சு நாங்கள் அதை ஆல்மோஸ்ட் எவ்வளோ ஒரு ரெ- ரெண்டே நாளில் வந்து ஆன் ரோட் பண்ணி கொடுத்தோம். மெயினாக வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருந்தது. ஸோ பத்து லாங்குவேஜை சர்வீஸ் பண்ணி மெக்கானிக்ஸ் அட்ரஸ் பண்ணுறதுக்கு கஸ்டமர் கேர் சப்போர்ட் பண்ணி ஆரம்பிச்சது. ஸோ இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, அந்த இது ஒரு ஆல்மோஸ்ட் எட்டு வருஷமாக மார்க்கெட்டில் நாங்கள் சர்வீஸ் பண்ணி ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் வந்து க்ரோன்னு மூவ் ஆனது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ஸோ நாலு வருஷமாக க்ரோ க்ரோ பிளாட்ஃபார்ம்னு தனியாக ஒரு கம்பெனியாகவே ஃபார்ம் பண்ணோம் அந்த சர்வீஸ் மண்டியோட சக்ஸஸ்னால. இன்னைக்கு வந்து அஹ், நாலு வருஷத்தோடைய டிரான்சிஷன் வந்து நாங்கள் கஸ்டமருக்கு வந்து ஃப்ளீட் சைடில் diesel card, Kavach, G P S, FASTag இதெல்லாம் பண்ணுற மாதிரி, இன்சூரன்ஸ் இதெல்லாம் பண்ணுற மாதிரி லோடு எப்படி ப்ரொவைட் பண்ணலான்னு ஸ்டடி பண்ணி ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்டுக்கு வந்து என்டிஎல்ஒயோட ஒரு டைஅப் பண்ணி அவங்க வந்து டேரெக்டாக நாங்கள் டைஅப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃப்ளீட் ஓனர்ஸை எப்படி நம்ம ப்ரொமோட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து இந்த க்ரோ உள்ளே வந்தது. நடுவில் வந்து ஒரு மீடியேட்டராக இருக்கக்கூடாது வேற யாரும் அப்படின்ட்டு தான். ஸோ இப்போ வந்து இந்த நெக்ஸ்ட் லெவல் போகிறது தான் இந்த மார்க்கெட் பிளேஸ். ஸோ அதே மாதிரி சார் சொன்ன மாதிரி லாஜிஸ்டிக்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து எட்டு பர்சன்ட் நானூற்றி அறுபத்தெட்டு பில்லியன் டாலர் பிஸ்னஸாக இது க்ரோ ஆகிற இண்டஸ்ட்ரி. எப்பயுமே இதில் வந்து க்ரோத் இருக்குமா அப்படிங்கிற டவுட்டே இல்லாத ஒரு இண்டஸ்ட்ரி வந்து ஆல்மோஸ்ட் எட்டு பர்சன்ட் ஜிடிபிலையும் கான்ட்ரிபியூட் பண்ணுறது. ஸோ அந்த இண்டஸ்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் வந்து அடுத்தது போங்க, நெக்ஸ்ட் ஸ்லைட். ஸோ இந்த ஷிஃப்ட்டு மெயினாக பார்த்தீங்கன்னா seventy five percent of the operators வந்து ஸ்மால் ஃப்ளீட் ஓனர்ஸ். ஸோ அந்த இதில் வந்து மேஜர் லொக்கேஷன் வந்து நாமக்கல். ஸோ அதனால தான் வந்து இந்த இடத்துல மார்க்கெட் பிளேஸ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான காரணம், ஏன்னா ஆல்மோஸ்ட் பதினஞ்சாயிரம் ஃப்ளீட் ஓனர்ஸ் இங்கே இருக்காங்க இந்த பெல்ட்டில் மட்டும். அவங்க வந்து ஒரு ட்ரிப்பு போட்டால் கூட போதும் நூற்றி ஐம்பது கோடி. ஏன்னா எல்லாமே வந்து லாங் ரூட் தான் ஓட்டுறது. ஸோ ஒரு ட்ரிப்பு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் ஒரு ட்ரிப்புக்கு எங்களால் சப்போர்ட் பண்ண முடிஞ்சாலே அது ஒரு பெரிய சக்ஸஸ். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து நாங்கள் இந்த இதை டெவலப் பண்ணுறதுக்கு உங்களுடைய ஃபீட்பேக் எடுத்து தீபக் அண்ட் டீம், தீபக் வந்து முன்னாடி ஃப்ளீட்டில் இருந்தார், அவரை நாங்கள் ஃப்ளைட்டுக்கு மூவ் பண்ணி ஃப்ளைட்லேயுமே வந்து நாங்கள் வேறு மாதிரி பிஸ்னஸ் மாடல் ட்ரை பண்ணி அதில் வந்து கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது ஓனருக்கும் கம்பெனி, அதாவது வண்டியை நாங்கள் விற்கிறோம், நாங்களே வந்து அவங்களுடைய மா ரெவன்யூ அஃபெக்ட் பண்ண மாதிரி இருந்தனால நாங்கள் இப்போ பிஸ்னஸ் மாடலை மாற்றி எதில் வந்து ரெண்டு பேரும் பெனிஃபிட் அடைய முடியும் அப்படிங்கிறது தான் இந்த மார்க்கெட் பிளேஸுங்கிறது. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் லோட், ஸ்பாட் லோடுன்னு எடுத்துட்டிங்கன்னா நூறு பில்லியன் டாலர் ஃபுல் ட்ரக் load. இன்னைக்கு வந்து நீங்கள் நூற்றி நாற்பது பில்லியன் ஃப்ரைட் பிஸ்னஸில் நூறு பில்லியன் வந்து ஃபுல் ட்ரக்கு, பார்ட் ட்ரக் வந்து நாற்பது பில்லியன் டாலரில் இருக்க பிஸ்னஸில் மேஜராக இருக்கிறது ஸ்பாட்டு. அதாவது மார்க்கெட்டில் அப்போ அமைகிறது கான்ட்ராக்ட்ல அந்த ஆர்எஃப்கியூலாம் ரைஸ் பண்ணி ஃபிக்ஸடாக ஓடுறது வந்து ஒரு ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் ஃபுல் ட்ரக் லோடில். த்ரீ பை ஃபோர்த் வந்து பார்ட் ட்ரக் லோட், அதாவது ஸ்பாட் லோட். அங்கே அன்னைக்கு அந்த ரேட்டில் அன்னைக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஓட்டுறது. ஸோ அந்த இதுக்கு வந்து இந்த next so grow one application வந்து இப்போ நம்ம சொன்ன அந்த எட்டு ப்ராடக்ட் ஃப்ளீட்டில் இருக்கிறதும் இந்த மார்க்கெட் பிளேஸை இன்டெகிரேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு சைடில் வந்து லோடு போடுறவங்களும் வருவாங்க, லோடு போடுறவட்ட வண்டியும் இருக்கலாம், வண்டி வச்சிருக்கவங்களும் வந்து மற்ற பெனிஃபிட்டும் நம்ம ஃப்ளீட்டோடைய மற்ற பெனிஃபிட்டும் எடுப்பாங்க, லோடும் எடுத்துக்குவாங்க. ஸோ இந்த ஆப் வந்து இப்போ டெவலப்மெண்ட் ஸ்டேஜில் இருக்குது. நாங்கள் வந்து இந்த மந்த்து முடிகிறதுக்குள்ளேயும் வந்து லான்ச் பண்ணுவோம். ஸோ இது வந்து ஒரு மேஜர் லான்ச் ஈவெண்ட்டாக வரும். ஸோ ஃபஸ்ட்டு இங்கே நாங்கள் இந்த பெல்ட்டில் வந்து லான்ச் பண்ணுறதுக்கு ஒரு நவம்பர் போல் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வருவோம். ஸோ இப்போ வந்து எல்லா இன்புட்ஸுமே எடுத்து இந்த ஆப்பில் என்னென்ன மாதிரி பண்ணால் ஈஸியாக கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு ட்ரையல்லாம் ஓடிட்டுருக்கு. ஸோ இதில் வந்து லோட் ப்ரொவைடர் ஒரு சைடில், வெஹிக்கிள் ப்ரொவைடர் இன்னொரு சைடில் இருப்பாங்க. வெஹிக்கிள் ப்ரொவைடர்ஸ்க்கு வந்து ஃப்ளீட் சப்போர்ட், இந்த எந்த கவச், ஜிபிஎஸ் மற்றதெல்லாம் பண்ணுற மாதிரி லோடுக்கும் வந்து நாங்கள் இந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதோட மெயின் நாங்கள் என்ன டார்கெட் பண்ணிட்டு இருக்கோம்னா ஒரு நூற்றி இருபது நிமிஷம், அதாவது ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே வந்து நீங்கள் போடுற ஒரு இன்டென்ட்டுக்கு ஒரு சப்ளையர் இருப்பாருங்கிறது தான் வந்து நாங்கள் ஒரு நோக்கமாக எடுத்து பண்ணுறோம். இன்றைக்கி வந்து இந்த பிளாட்ஃபார்மில் வந்து ரெண்டு லட்சம் வண்டி மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் சப்ளையர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் பேர் இருக்காங்க. மொத்தம் நூற்றி நாற்பது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் வந்து அந்த ஆன்போர்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா மெயினாக இப்போ எந்த ப்ரோக்ராம் நம்ம ஆரம்பிக்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் கார்டு வந்து டீலர்ஷிப்லேயே கொடுத்தோம். ஸோ அவங்க எல்லாருமே இந்த பிளாட்ஃபார்மில் அவைலபிளாக இருக்காங்க. ஸோ டீசல் கார்டு எப்படி கொடுத்தோம்னா அந்த டிஸ்கவுண்ட், அதாவது டிவிஎஸ், ஏஎம்பிஎல் எல்லாம் டிஸ்கவுண்ட்டே வந்து இந்த கார்டில் தான் லோட் பண்ணி கொடுத்தோம். அப்படி தான் நம்ம இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிச்சது. ஸோ அதில் யூஸ் பண்ண வந்தவங்க வந்து இப்போ இப்போ நம்ம உங்களோட இதுலேயே எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் டீசல் வந்து நீங்கள் பேஸில் போடுவீங்க சங்ககிரி நாமக்கல்ல, அடுத்து ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து மகாராஷ்டிராவில் எங்கே டீசல் விலை கம்மியாக இருக்கும் கர்நாடகாவில் போட்டுட்டு அடுத்து யூபி அது மாதிரி போவீங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் மற்ற இடத்துல கார்டு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் ஹெச்பிஎஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மற்ற ஃபியூச்சர் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இந்த ஆப்பில் நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதை load matching in one twenty மினிட்ஸுங்கிறது வந்து எங்களுடைய டார்கெட் இதாக வச்சுருக்கோம் நாங்கள். அது போக வந்து வெரிஃபைட் ஃப்ளீட்டு, ஒரு வண்டி நம்ம ஆன்போர்ட் பண்ணுறப்ப சில பேருக்கு டவுட் வரும், வெறும் ரேட்டு பார்க்கறதுக்காக மட்டும் வருவாங்களா அப்படிங்கிறது. ஸோ ஒரு ஃப்ளீட் ஓனர் ஆன்போர்ட் பண்ணுறப்ப அவங்களோட கேவைசி டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சு தான் ஆன்போர்ட் பண்ணுறோம். ஸோ யாராவது லோடு கொடுக்குறவங்க வந்து நம்பிக்கையாக வந்து அந்த ஃப்ளீட் ஓனர் கொடுக்கலாங்கிற ஒரு நம்பிக்கை கிரியேட் பண்ணுறதுக்கு. ஏன்னா ரேண்டமாக வந்து ஒரு வண்டியே இல்லாதவங்க வந்து இதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
பிஓடி கலெக்ஷன் வந்து பத்து நாளில் வைக்கிறதுக்கு எங்களுடைய எக்ஸிஸ்டிங் ஹெச்பிசிஎல் நெட்ஒர்க்கும் சர்வீஸ் மண்டி நெட்ஒர்க்கும் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது மெயினாக வந்து எது எது டிரான்ஸ்போர்ட்டுக்கு பெனிஃபிட், ஃப்ளீட் ஓனருக்கு பெனிஃபிட்டுங்கிறத போட்டிருக்கோம் நாங்கள். ஸோ இதை நீங்கள் நான் இந்த எவ்வளோ தூரம் நீங்கள் சர்வீஸ் மண்டியை சக்ஸஸ் ஆக்குனீங்களோ இந்த மார்க்கெட் ப்ளேஸையும் சக்ஸஸ் ஆக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் உங்களுக்கு. Thank you.
நன்றி சரவணன். அஹ், இந்த குரோவன் ஆப் இன்னொரு இரண்டு மூணு மாதங்களில் லான்ச் பண்ணுறோம். எல்லாரும் ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கிறோம். அது எதுக்காகனா, அ- திருப்பவும் சொல்கிறது, அசோக் லேலண்டோட எழுபத்தஞ்சு வருஷ நம்பிக்கை, அந்த எழுபத்தஞ்சு வருஷ அசோக் லேலண்டோட நம்பிக்கை நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் கஸ்டமருக்கு போகணுங்கிற ஒரே காரணம் தான் எங்களுக்கு. வேறு எந்த விதமான காரணமும் கிடையாது. எங்களுக்கு இதை வச்சு எந்த விதமான லாப நோக்கமும் கிடையாது. அசோக் லேலண்டோட வாடிக்கையாளர்களுக்கு லோடு கிடைக்கணுங்கிற ஒரே நம்பிக்கையில் இருக்கிறோம். அஹ்,
lorry today TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் lorry today ஜெயக்குமாரின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். lorry today டிவிக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. உடனடியாக lorry today டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினால் மட்டும்தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும். அப்போ தான் நீங்கள் வந்து தொழிலில் நடக்கக்கூடிய விஷயங்களை அப்டேட்டாக இருக்கலாம். மறக்காமல் lorry today டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்துங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் இந்த ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்தாமல் இருக்கீங்க. உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். lorry today டிவிக்கு.